Bharat Mata Ki Jai, Bharat Mata Ki Jai, Jai Sriram. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Kashmir பயங்கரவாத தாக்குதலில் நம்முடைய நாடே மிக பெரும் சோகத்தில் ஆழ்ந்திருக்கிறது. இந்த சமயத்தில் நாம் நம்முடைய அரசாங்கத்திற்கு பக்கபலமாக இருந்து நம்முடைய தேசபக்தியை வெளிப்படுத்த வேண்டிய சமயம். ஆனால் அதே சமயம் நாம் நம்முடைய சகோதரர்களை பறிகொடுத்திருக்கிறோம். இதயத்தில் ரத்தம் வடிகின்றது. எத்தகையதொரு கொடூர தாக்குதலை இந்த தேசம் எதிர்கொண்டிருக்கிறது என்பதை நினைக்கும் பொழுது நெஞ்சம் பதறுகிறது. உறவுகளை இழந்து தவிக்கும் அந்த அப்பாவி நெஞ்சங்களுக்கு யார் ஆறுதல் சொல்ல முடியும்? என்ன ஆறுதல் சொல்ல முடியும்? அன்பர்களே, மே மாதம் 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 2025ஆம் ஆண்டு இந்த மே 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த தாக்குதல் நினைவு நாள் 10வது நாளாக அமைந்திருக்கிறது. நெஞ்சொன்னா துயரம் இருந்தாலும், நீங்காத துக்கத்தில் நாம் ஆழ்ந்திருந்தாலும், அந்த உறவுகளுக்கு நாம் ஆறுதல் சொல்ல வேண்டும். இறந்தவர்களின் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். நம்முடைய தேச பக்தியை வெளிப்படுத்த வேண்டிய தருணம் இது. தேச துரோகிகள் அனைவரும் அழிய வேண்டும் என்பதற்காக உள்ளம் உருகி, இறை வழிபாடு மட்டும்தான் இதில் நமக்கு கை கொடுக்கும். உள்ளம் உருகி வரும் மே மாதம் 2ஆம் தேதி 2025 மாலை சரியாக 6:12 நாம் அனைவரும் நம் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் கோவில்களிலும் ஒரு தீபத்தை ஏற்றி வழிபட வேண்டும். உலகளாவிய வழிபாடாக இது திகழ வேண்டும். உலகம் முழுவதிலும் இந்த தீப வழிபாடு நடைபெற வேண்டும். இறந்தவர்களின் ஆத்மா சாந்தி அடைவதற்காக மட்டுமில்லை இந்த பிரார்த்தனை. தேச துரோகிகள் வேருடன் களையெடுக்கப்பட வேண்டும். இந்த தேசம் என்றும் வென்று எல்லா விதத்திலும் ஜெயிக்க வேண்டும். நாம் அனைவரும் தேசத்தின் நலனுக்காக ஒன்று திரண்டிருக்கிறோம் என்னும் உறுதியை வெளிப்படுத்த வேண்டும். தயவு செய்து இது ஒரு பிரார்த்தனை. கோவில்களில் தீபங்கள் ஏற்றுங்கள், வீடுகளில் தீபங்கள் ஏற்றுங்கள். சுவாமி சன்னதியில் வெள்ளிக்கிழமை மே 2ஆம் தேதி மாலை 6:12 மணிக்கு மோட்ச தீபத்தை ஏற்றி அந்த இறந்த ஆத்மாக்களுக்கு அஞ்சலி செலுத்துங்கள். அதே சமயத்தில் இந்த தேச துரோகிகள் அழிய வேண்டும் என்று அக்னி சாட்சியாக இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள்.
இதை எல்லோரிடத்திலும் சென்று பரப்புங்கள். மே 2ஆம் தேதி மாலை 6:12 மணிக்கு நாம் ஆங்காங்கு தீபங்கள் ஏற்றுவோம். சமூக வலைத்தளங்களில் இவை அனைத்தையும் பதிவேற்றுங்கள். வானத்திலிருந்து பார்த்தால் இந்த பூமி பரப்பு முழுவதும் தீப ஒளியாக திகழ வேண்டும். இந்த தீப ஜுவாலையில் தேச விரோத தீய சக்திகள் பொசுங்க வேண்டும். பாரதத்தை சூழ்ந்திருக்கக்கூடிய இருள் விலகி மிகச்சிறந்ததொரு வெளிச்சம் எங்கும் பிரகாசிக்க வேண்டும். ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.